ஹாய் வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Dubz tamizh. இன்னைக்கு நம்ம பார்க்க போற படம் 2022 ரிலீஸ் ஆன எண்ட் ஆஃப் the ரோடுன்ற ஒரு ஹாலிவுட் ஆக்ஷன் காமெடி மூவியை தான் பார்க்க போறோம். படத்தோட கதையை கேட்டீங்கன்னா, இந்த உலகத்துல தாயை விட பெரிய சக்தி இல்லைன்னு ராக்கி பாய் பேசினதை நம்ம லட்சம் தடவை கேட்டிருப்போம் இல்லையா? ஒரு தாய் அவங்களோட ஃபேமிலிக்கு ஏதாவது ஒரு ஆபத்துனா எந்த அளவுக்கு வேணும்னா அடி மட்டத்துல இறங்கி ராவா ரவுடிசம் பண்ணுவாங்க, கரெக்டுங்களா? அப்படிதாங்க இந்த படத்துல ஒரு தாய் அவங்களோட குழந்தை உட்பட அவங்களோட குடும்பத்தை கூட்டிக்கிட்டு ஒரு ட்ரிப்புக்காக போறாங்க. போற இடத்துல தெரியாத்தனமா ஒரு அடையாளம் தெரியாத கில்லர் கிட்ட மாட்டிக்கிட்டு இந்த குடும்பத்துல இருக்க மொத்த பேரோட உயிருக்கும் டேஞ்சர் டைபாலிக் ஆயிடுது. இந்த நிலைமையில நம்மளை தேடி துரத்திட்டு இருக்க அந்த அடையாளம் தெரியாத கில்லர் யாருன்றதை கண்டுபிடிச்சு அவங்கிட்ட இருந்து தான் குடும்பத்தை இந்த தாய் காப்பாத்துறாங்களா இல்லையா, அதான் படத்தோட கதை. படத்துல கில்லர் யாருன்றதுதான் படத்தோட அல்டிமேட் ட்விஸ்டே. அந்த ட்விஸ்ட் என்னன்றதை பாக்கிறதுக்கு முன்னால உங்கள்கிட்ட ஒரு சின்ன மேட்டர் சொல்ல வேண்டியதா இருக்கு. ரீசெண்டா நம்ம சேனல்ல ரெகுலரா வீடியோ போட முடியல. போன தடவை போட்ட வீடியோ கூட கிட்டத்தட்ட 5 நாள் கேப் விட்டு தான் போட்டோம். அப்படி கேப் விட்டு போட்டுமே எதனால இத்தனை நாள் வீடியோ போடல அப்படின்ற ரீசனை நான் அந்த வீடியோல சொல்லல. நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல கேட்டிருந்தீங்க, இத்தனை நாள் கழிச்சு வந்து வீடியோ போடுவ, ஏன் லேட் ஆச்சுன்ற காரணத்தை சொல்லாம நீ பாட்டுக்கு வீடியோ போட்டா அதை நாங்க பார்க்கணுமா அப்படின்னு ரொம்பவே காரசாரமா கேட்டிருந்தீங்க. தப்பு தான், my mistake. அது ஒரு பெரிய காப்பிரைட் இஷ்யூங்க. எந்த வீடியோ போட்டாலும் காப்பிரைட் கொடுத்து காண்ட் ஏத்திட்டு இருந்தானா, அதனாலதான் வீடியோவும் போட முடியல. கழுத இதெல்லாம் இங்க இருந்து உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தா சொல்லவும் இல்ல. மிச்சப்படி நீங்க நினைக்கிற மாதிரி பெருசா எந்த மேட்டரும் இல்ல. சோ தப்பா எடுத்துக்காதீங்க. இனிமேல் ஆன் டைமுக்கு சறுக்கு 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 சறுக்குன்னு கரெக்டா வீடியோ இறக்கிடுவோம், ஒரு நாள் விட்டு ஒரு நாள், சரிங்களா? இப்போ வாங்க படத்தோட அல்டிமேட் ட்விஸ்ட் என்னன்றத படத்துக்குள்ள போய் பாத்துருவோம். படத்தை ஓபன் பண்ணா ஒரு சூப்பர் மார்க்கெட்ல ட்ரிப் ஒன்னு போறதுக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கிட்டு இருக்க ஒரு பெண்மணியை காட்டுறாங்க. அவ தான் படத்தோட ஹீரோயின். ஹீரோயின் வீராப்பா கடைக்கு வந்து பொருள் எல்லாம் வாங்கிட்டா. ஆனா அதுக்கு பில்லு கொடுக்கறப்பதான் கடையில மரண ஓலம் கேக்குது. முதல்ல ஹீரோயின் 2 கார்டை கொடுத்து தேய்க்க சொல்றா. ரெண்டுத்துலயுமே காசு இல்ல. இதனால கடைக்காரி ஹீரோயினா மேலையும் கீழே வேற பாக்குறாளா. சரியா போச்சு, இன்னைக்கு அசிங்கப்பட்டால் ஆட்டோக்காரி கதை தான் ஆக போகுது அப்படின்னு தயங்கிக்கிட்டே ஹீரோயின் அவளோட 3வது கார்டை கொடுத்து இதை கொஞ்சம் ட்ரை பண்ணுங்களான்னு சொல்ல, நல்ல வேலை நடுவுல கடவுள் பூந்து காப்பாத்திட்டான். மூணாவதா கொடுத்த இந்த கார்டுல காசு இருக்கு. அதோட பில்ல பே பண்ணிட்டு வாங்கின பொருளோட கார்ல வந்து ஏறின ஹீரோயினோட முகமும் வாடி வதங்கி போயிருக்கு. இங்க சீனை கட் பண்ணி படத்தோட டைட்டில போட அடுத்து ஹீரோயின் அவளோட வீட்டுக்கு போனா. வீட்டு வாசல்லையே ஹீரோயினுக்கு பிறந்த ஒரு டீனேஜ் பொண்ணு எதிர் வீட்டு பையனோட சேர்ந்து தலைக்கறியை சாப்பிட்டுட்டு இருக்கா. இதே மாதிரி 2 நாய்ங்க பண்றதை பார்த்தா எப்படி கல்லை கொண்டு எரிஞ்சு அதை கலைச்சு விடுவோமோ அதே மாதிரி இதை பார்த்த ஹீரோயின் கார்ல ஹார்னை போட்டு அந்த காதல் ஜோடிகளை பிரிச்சு விட்டுறா. நான் கொஞ்ச நேரம் சந்தோஷமா இருந்தா பொறுக்காதே உனக்கு அப்படின்னு ஹீரோயின் இதை பிரிச்சு விட்டதுனால ஹீரோயின் பொண்ணுக்கு ஒரே எரிச்சல். நம்ம அவளோட பேரை பெரிய பொண்ணுன்னு வச்சுப்போமே. பெரிய பொண்ணோட லீலிய பாதியிலேயே நிறுத்திட்டு அவளை கூப்பிட்ட ஹீரோயின், ஏண்டி ஊருக்கு போக டைம் ஆகுது, அந்த பையனோட மூஞ்சில நீ என்ன ஓனா முடிச்சிட்டு இருக்க, ஊருக்கு போறதுக்கு தேவையான பொருளை எடுத்து வச்சியா இல்லையா, அப்புறம் எங்க இன்னும் மாமனை காணோம், அவன் வந்தானா இல்லையா அப்படின்னு ஹீரோயின் கேட்டுட்டு இருக்கும் போதே கார்ல தம்மா போட்டுக்கிட்டு ஸ்டைலா ஒரு ஆள் வந்து இறங்குறா போல. இவர் ஹீரோயினோட தம்பி. ஹீரோயினோட 2 பசங்களுக்கும் இவர் அங்கிள் முறை வருது இல்லையா, சோ இவரோட பேரை நம்ம அங்கிள்னு வச்சுப்போமே. தம் அடிச்சுக்கிட்டே அங்கிள் ஹீரோயின் கிட்ட வந்ததும், பா நடா இது, நீ பக்கத்துல வந்தாலே பழைய பிடி நாத்தம் வருது, ஒன்னை வச்சுக்கிட்டு எப்படிதானா 3 நாள் டிராவல் பண்ண போறேன்னு தெரியலையே, தயவு செஞ்சு கார்லலாம் தம் அடிச்சு கடுப்பேத்தாதரான்னு அங்கிளை திட்டி தீத்த ஹீரோயின் அடுத்து வீட்டுல இருக்க இவளோட சின்ன பையனை போய் மீட் பண்ண நம்மளும் அவன் பேரை சின்ன பையனை மெயின்டைன் பண்ணிப்போம். ஹீரோயின் இவ ஃபேமிலியோட இந்த ஊரை விட்டு காலி பண்ணி வெளியூர்ல இருக்க இவ அம்மா வீட்டுல போய் செட்டில் ஆக போறா. இத்தனை நாளா பிறந்து வளர்ந்து வாழ்ந்த இடத்த விட்டு போறமேன்னு ஹீரோயினோட 2 பசங்களுக்கும் இந்த வீட்டை விட்டு வரதுக்கு விருப்பமே இல்ல. ஹீரோயின் தான் வலுக்கட்டாயமா எல்லாரையும் இழுத்துட்டு போறா. சோ ஹீரோயின் குடும்ப ஆளுங்களை ட்ரிப்புக்காக ரெடி பண்ணிட்டு வீட்டை விட்டு கிளம்புறதுக்கு முன்னால கடைசியா ஒரு தடவை இந்த வீட்டுல நம்ம வாழ்ந்த மெமரிஸ்லாம் அனுபவிச்சுப்போமேன்னு படையப்பா எஃபெக்ட கொடுத்து ஹீரோயின் வீட்டை சுத்தி முத்தி பார்த்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கப்போ இந்த இடத்துல தான் எதுக்காக ஹீரோயின் ஊரை காலி பண்ணிட்டு போறான்ற விஷயத்தை நமக்கு தெரியப்படுத்துறாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னால ஹீரோயினோட ஹஸ்பண்ட் உடம்பு சரியில்லாம பெட்லயே இருந்து இறந்து போயிட்டாரு. அவர் உடம்பு முடியாம பெட்ல இருந்த சமயத்துல அவரோட ஹாஸ்பிட்டல் பில்ஸை பாத்துக்கிறதுக்காக ஹீரோயின் நிறைய இடத்துல கடன் வாங்கிட்டா. கடன் காசெல்லாம் அடைக்க முடியலன்றதுனாலதான் இப்ப ஹீரோயின் வீட்டை வித்துட்டு குடும்பத்தோட இவ அம்மா வீட்டுக்கு போக போறா. ஹீரோயினுக்குமே இந்த ஊரை விட்டு போக விருப்பம் இல்லதான், இருந்தாலும் விதி என்ன பண்றது, போயாக வேண்டியதா இருக்கு. இதை நமக்கு காட்டி முடிச்சதும் அழகான ஒரு செவர்லெட் கார்ல ஹீரோயின், அங்கிள், பெரிய பொண்ணு, சின்ன பையன் இந்த 4 பேரோட பயணம் ஆரம்பிக்குது. இவங்க போக போற டெஸ்டினேஷனை ரீச் பண்றதுக்கு கிட்டத்தட்ட 3 நாள் ஆயிடும். அது வரைக்கும் இவங்க கார்லயே தான் டிராவல் பண்ணி ஆகணும். அப்படி முதல் நாள் இவங்களோட பயணத்தை ஆரம்பிச்சு கார் பாலைவனம் மாதிரியான ஒரு இடத்துக்கிட்ட போனதும் அதே பாலைவனத்துல ஏதோ ஒரு இடத்துல ஒரு ஹெலிகாப்டர் வந்து இறங்குறத காட்டுறாங்க. ஹெலிகாப்டர்ல இருந்து இறங்க போற ஆளை மீட் பண்றதுக்கு ஏற்கனவே அங்க 2 பேர் வெயிட்டிங்ல இருக்கானுங்க. இந்த சரௌண்டிங்ல மிஸ்டர் கிராஸ்ன்ற ஒரு கேங்ஸ்டர் இருக்காரு. அந்த கேங்ஸ்டரோட ஆளுங்க தான் இந்த 2 பேரும். இந்த கும்பல் போதைப் பொருளை சப்ளை பண்ற கும்பல். அப்படி சப்ளை பண்ண போதைப் பொருளுக்கு உண்டான பணத்தை வாங்குறதுக்கு தான் கிராஸோட ஆளுங்க 2 பேர் நின்னுட்டு இருக்காங்க. ஹெலிகாப்டர்ல இருந்து இறங்குனவனும் ஒரு பேக் நிறைய பணத்தை கொடுத்துட்டு கிளம்பி போயிடுறான். பணத்தை பார்த்ததும் கிராஸோட ஆளுங்க 2 பேர்ல ஒருத்தவனுக்கு புத்தி மாறிடுது. நம்ம கஷ்டப்பட்டு இறங்கி ஃபீல்டு ஒர்க் பண்ணுவோமா, இந்த கிராஸ் நோகாம உட்காந்த இடத்துல இருந்துகிட்டே பணத்தை வாங்கி நோம்பு கும்பிட்டு வராமா, எதுக்காக பணத்தை அவங்கிட்ட கொடுக்கணும், பேசாம இந்த பணத்தை நம்ம எடுத்துக்கிட்டா என்ன அப்படின்னு ஒருத்தவன் இன்னொருத்தவனை பிரெயின் வாஷ் பண்ண, டேய் மலராத மரவல்லி கொஞ்ச நேரம் சும்மா இருடா, நீ இப்படி நினைக்கிறேன்ற விஷயம் கிராஸுக்கு தெரிஞ்சிட்டா கூட உன்னை கொன்னு குழியில தள்ளுவாரு, நீ சாகிறது இல்லாம என்னையும் சேர்த்து சாகடிக்காதன்னு ரெண்டாவது ஆள் பணத்தை எடுத்துக்க ஒத்துக்க மாட்றான். உடனே முதல் ஆள் ரெண்டாவது ஆளுக்கு முன்னால கையில துப்பாக்கியோட வந்து நின்னு, உனக்கு தான் பணம் வேணாம்ல, அப்ப நீ பரலோகம் கிளம்பு, மொத்த பணத்தையும் நான் எடுத்துக்கிறேன்னு போட்டுன்னு ரெண்டாவது ஆளை போட்டும் தள்ளிடுறான். அப்படியே இங்க சீனை கட் பண்ணா அந்த பக்கம் ட்ரிப்புக்கு போயிட்டு இருக்க நம்ம ஆளுங்களை காட்டுறாங்க. காரு கிளம்பி 3.5 மணி நேரத்துக்கு மேல ஆகி போச்சு. ஆனா கார்ல இது வரைக்கும் ஒரு ஈ ஓடுற சவுண்டு கூட கேட்கல. எல்லாரும் பின் டிராப் சைலண்ட்ல வந்துட்டு இருக்காங்க. இதுல கடுப்பான ஹீரோயினும், ஏண்டா நம்ம என்ன இழவு வீட்டுக்காடா போயிட்டு இருக்கோம், ஏண்டா எல்லாரும் இடிஞ்சு போன மாதிரி உட்காந்துட்டு வரீங்க, ஏதாவது பேசி தொலைங்களேண்டா அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் ஏதோ கடமைக்குன்னு ஒவ்வொருத்தவங்க ஒண்ணு ஒண்ணு பேசிட்டு இருக்க அங்கதான் நமக்கு ஒரு புது தகவல் தெரிய வருது. ஹீரோயினோட அப்பா ஒரு மிலிட்டரி மேன். ஹீரோயின் சின்ன வயசா இருக்கும் பொழுது சண்டையிடுதல், துப்பாக்கி சுடுதல்னு பல கலைகளை சொல்லி கொடுத்திருக்காரு. இதை பேசிக்கிட்டே போற வழியில ஒரு சூப்பர் மார்க்கெட்ல காரை நிறுத்திட்டு கடைக்குள்ள ஹீரோயினும் பெரிய பொண்ணும் போனா அந்த கடைக்காரனோட முக அமைப்பே சரியில்லை. பார்த்தாலே தொண்டையை கடிக்கிற மாதிரி அவன் மூஞ்ச வச்சிருக்கவே, ஆஹா இந்த கடையில நம்ம எதையும் வாங்க வேணாம், எதா இருந்தாலும் அடுத்த கடையில பார்த்துப்போம், ஏமா வாமா போலாம் அப்படின்னு ஹீரோயின் அவ பொண்ணை கூட்டிக்கிட்டு வெளியே வரப்போ முதல்ல ஹீரோயின் கார் கிட்ட போயிடுறா. ஹீரோயினுக்கு பின்னால வந்துட்டு இருந்த பெரிய பொண்ண கடைக்கு வெளியே ரெண்டு வெள்ளைக்காரனுங்க இருக்கானுங்க. நம்ம ஆளுங்க 4 பேருமே பிளாக். அந்த ரெண்டு வெள்ளைக்காரனுங்க என்ன பண்ணிடுறானுங்க, பொண்ணை பார்த்துட்டு லைட்டா இவள்கிட்ட சில்மிஷம் பண்றானுங்க. ஆம்பளைங்க சில்மிஷம் பண்ணா பொண்ணுங்க அப்படியே விட்டுட்டு போறதுக்கு இது என்ன காந்தி காலமா, கம்ப்யூட்டர் காலமாச்சு? நீங்க என்னடா டால்டா டப்பீஸ் என்ன வெறுப்பேத்துறீங்க, இப்ப நான் உங்களை வெறுப்பேத்துறேன் பாடுறான்னு பதிலுக்கு பெரிய பொண்ணு தப்பான ஒரு விரல் செய்கி அவனுங்கள்ட்ட காட்டிட்டு கார் ஏறி கிளம்பிடுறா. அவனுங்க பெரிய பொண்ணை வெறுப்பேத்தினானுங்க, பதிலுக்கு பெரிய பொண்ணு அவங்கள வெறுப்பேத்தினா அதோட முடிஞ்சு போச்சு. சோ இனிமேல் எந்த பஞ்சாயத்தும் இல்லைன்னு நம்மளும் பெரிய பொண்ணு ஒரே மாதிரி நினைச்சிட்டு இருந்தா இந்த வெள்ளைக்காரனுங்க வர பிரச்சனையை அர்ச்சனை பண்ணி கூப்பிடுவானுங்க போல. கார் கிளம்புனதும் அவனுங்க அவனுங்களோட காரை எடுத்துக்கிட்டு இவங்களோட காரை கண்ணா பின்னான்னு சேஸ் பண்ணி வழியில ஒரு இடத்துல பிளாக்கும் பண்ணிடுறானுங்க. ஏன் இவனுங்க இப்படி பண்றானுங்கன்றது தற்சமயத்துக்கு பெரிய பொண்ணை தவிர்த்து வேற யாருக்குமே தெரியல. நடுவுல அங்கிள்லாம் கொலவெறி ஆயிடுறான். யார் இவனுங்க, நம்ம பாட்டுக்கு நம்ம வழியில போயிட்டு இருக்கோம், தேவையில்லாம நம்ம வழியில வந்து ட்ரபிள் கொடுக்குறானுங்க. ஒரு நிமிஷம் இரேன் போய் மார்கை மார்கால் வாங்கிட்டு வந்துடுறான் அவனுங்கள அப்படின்னு இந்த ஆள் வெறியோட காரை விட்டு இறங்கலாம்னு பார்த்தா அப்பதான் பெரிய பொண்ணு கடவாசல்ல நடந்த உண்மையெல்லாம் சொல்றா. அடி பாதகத்தி, அவனுங்க தான் அறிவு கெட்டவனுங்க என்னமோ பண்றானுங்க, கம்முன்னு வர வேண்டியதாண்டி, நீ ஏண்டி வில்லங்கத்தை விலை கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்க, சரி எல்லாரும் கார்ல உட்காருங்க, நானே போய் அவனுங்கள்ட்ட பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்னு 3 பேரையும் ஆஃப் பண்ணிட்டு காரை விட்டு இறங்கின ஹீரோயின் அவனுங்கள்ட்ட போயிட்டு சமாதானம் பண்ணலான்னு பார்த்தா இந்த நார்த்து போல் நண்டுங்க சரியான கலர் வெறி பிடிச்சவனுங்களா இருப்பானுங்க போல. நாங்க வெள்ளை நீங்க கருப்புன்னு அந்த பாணியிலேயே அவனுங்க ஹீரோயின் கிட்ட பேசிட்டு இருக்க ஒரு கட்டத்துலலாம் பேசாம இவனுங்களை போட்டு தள்ளிடலாமா அப்படின்னு ஹீரோயினுக்கே தோணிடுது. ஆனா திரும்பி பார்த்தா ஹீரோயினோட ஃபேமிலி, நம்ம இல்லனா ஃபேமிலி என்ன ஆகுமோன்ற ஒரு பயம். இந்த பயத்திலேயே அவனுங்க எவ்வளவு பண்ணாலும் அதை தாங்கிட்டு அவனுங்கள்ட்ட மன்னிப்பையும் கேட்டு ஹீரோயின் அந்த 2 பேரையும் அனுப்பிடுறா. அதுக்கப்புறம் இந்த கதையை பத்தி யாருமே பேசல. ஏன்னா பேச பேச மனசு புண்படதான் போதே தவிர்த்து மிச்சப்படி வேற எந்த பலனும் இல்ல இல்லையா? அதனால இதை மறந்துட்டு எல்லாரும் சகஜமா பேச ஆரம்பிச்சிடுறாங்க. இப்படியே அன்னைக்கு நைட்டு டிராவல் பண்ணி டயர்ட் ஆனதுனால 4 பேரும் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஹோட்டல்ல ரூம் எடுத்து ஸ்டே பண்ண திடீர்னு பார்த்தா இவங்க தங்கி இருக்க ரூமுக்கு பக்கத்து ரூம்ல இருந்து தட்டால் புடால்னு சவுண்ட் கேக்குது. ஏதோ ஆரம்பத்துல சின்ன சண்டைன்னு நினைச்சா வக்காலி ஒரு ஸ்டேஜ்ல துப்பாக்கி ஃபயர் ஆகிற சவுண்ட் வர கேட்கவே 4 பேருக்கும் நாடி துடிப்பே நின்றுது. சவுண்டு கேட்ட கொஞ்ச நேரத்திலேயே பக்கத்து ரூம்ல துப்பாக்கியால ஷூட் பண்ணவன் இவங்க ரூமை கிராஸ் பண்ணி நடந்து போறான். வெளியே அவன் நடந்து போற நிழல்லையே அவன் போறான்றது உள்ள இருக்க 4 பேருக்கும் நல்லா தெரியுது. அப்படி ஷூட் பண்ணவன் கிளம்பி போனதும் என்னதாண்டா ஆச்சுன்னு பாக்குறதுக்கு ஹீரோயின் இவ ரூம்ல இருந்து வெளியே வந்து பக்கத்து ரூமுக்குள்ள போனா அங்க ஒருத்தவன் உசுருக்கு ஊசலாடிட்டு இருக்கான். அது வேற யாரோ இல்ல, கொஞ்ச நேரத்துக்கு முன்னால கிராஸோட பணத்தை எடுத்துக்கிட்டு ஒருத்தன் ஓடினான்ல அவனே தான். தொண்டையில குண்டடி வாங்கிட்டு ஆள் உயிருக்கு போராடிட்டு இருக்கான். ஆக்சுவலா ஹீரோயின் ஒரு நர்ஸ். இந்த நிலைமையில ஒருத்தவனை பார்த்தா ஆஸ் அ நர்ஸா அவனோட உயிரை காப்பாத்த முயற்சி பண்ண வேண்டியது ஹீரோயினோட தார்மீக கடமையாச்சு. சோ முடிஞ்ச அளவு அவனை காப்பாத்த முயற்சி பண்ணலாம்னு அங்கிளோட அந்த ரூமுக்குள்ள போன ஹீரோயின், டேய் தம்பி பாத்ரூம்ல டவல் ஏதாவது இருந்தா எடுத்துருவாயேன், இவன் ரத்தத்து மேல வச்சு ரத்தம் வராம தடுக்கணும் அப்படின்னு ஹீரோயின் பக்கத்துல இருந்த அங்கிள் கிட்ட சொல்ல பாத்ரூமுக்கு போன அங்கிள் டவலை பாக்குறானோ இல்லையோ பாத்ரூம்ல கிராஸோட ஆள் ஒளிச்சு வச்சிருந்தா பண பேக அங்கிள் பாத்துறான். இந்த பக்கம் ஹீரோயின் வேற, டேய் வெண்ண டவல் கேட்டனே என்னடா ஆச்சு, செத்து பால் ஊத்துனவன தான் எடுத்துட்டு வருவோம் போல அப்படின்னு கத்துனதுனால அங்கிள் பண பேக்கை பாத்துக்கிட்டே டவல் எடுத்துட்டு வந்து ஹீரோயின் கிட்ட கொடுக்குறான். ஹீரோயின் எவ்வளவோ ட்ரை பண்ணியும் கிராஸோட ஆளை காப்பாத்த முடியல, ஆளு அவுட்டு. என்னடா இது, நம்மளே வாழ்க்கையில எல்லாம் வெறுத்து போய் எதுவுமே இல்லாம சொந்த ஊருக்கு போயிட்டு இருக்கோம், வழியில ஒரு கொலைய வேற பார்க்க வேண்டியதா போச்சு அப்படின்னு நைட்டு முழுக்க ஃபீல் பண்ண ஹீரோயின் அடுத்த நாள் ஸ்பாட்டுக்கு போலீஸ்காரங்களா வந்து இவங்கள்ட்ட ஸ்டேட்மெண்ட் வாங்கிட்டதும் ஹீரோயின் ஃபேமிலியை கூப்பிட்டுக்கிட்டு கிளம்பிடுறா. அதுக்கப்புறம் இந்த கேஸ் இன்வெஸ்டிகேட் பண்றதுக்கு ஒரு போலீஸ் கேப்டன் வராரு. இந்த கிராஸ்ன்ற பேர்ல ஒரு கேங்ஸ்டரை பத்தி சொல்லியிருந்தோம்ல, அந்த கிராஸை பிடிக்கிறதுக்கு கேப்டன் ரொம்ப நாளா போராடிட்டு இருக்காரு. ஆனா இது வரைக்கும் இவருக்கு ஏத்த மாதிரி ஒரு வாய்ப்பு அமையவே இல்லை. நேத்து கூட கேப்டனுக்கு இவரோட இன்ஃபார்மர் மூலியமா ஒரு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கும். கிராஸோட ஆளுங்க 2 பேர் போதைப் பொருள் சம்பந்தமா வரப்போற பணத்தை ஒரு இடத்துல வாங்க போறானுங்கன்ட்டு. ஆனா அந்த இடத்துல இருந்தது என்னவோ கிராஸோட 2 ஆளுங்கள்ல ஒரு ஆளோட பணமா. அப்பவே கேப்டன் முடிவு எடுத்துட்டாரு, கிராஸோட 2 ஆளுங்கள்ல ஒருத்தவன் இன்னொருத்தவனை கொலை பண்ணிட்டு பண பேக்கோட தப்பிச்சு போயிட்டான்னு. அந்த இன்னொருத்தவனும் இப்ப ஹோட்டல் ரூம்ல செத்து போய் கிடக்குறான். சோ தன்னோட பணத்தை எடுத்துட்டு போனதுக்காக நைட்டோட நைட்டா கிராஸ் தான் இவனை தேடி வந்து போட்டு தள்ளி இருக்கணும். அப்படி பார்த்தாலும் இவன் எடுத்துட்டு வந்த பணம் ரூம்ல எங்கேயாவது இருக்கணும்ல. போலீஸ்காரங்க ஏற்கனவே ரூம் மொத்தத்தையும் அலசி ஆராய்ஞ்சிட்டாங்க. கேப்டன் சொல்ற மாதிரி இங்க எந்தவித பண பேக்கும் இல்ல. பணம் இருக்கோ இல்லையோ அது கேப்டனுக்கு தேவையே இல்லாத விஷயம். கேப்டனுக்கு தேவையான விஷயம்லாம் இந்த ரூம்ல இருந்த ஃபேமிலி எங்க போனாங்கன்றது தான். அவங்க இருந்து என்னங்க பண்ண போறாங்க, அவங்கள்ட்ட ஸ்டேட்மெண்ட் வாங்கிட்டு நான் அவங்களை அப்பயே அனுப்பி விட்டேனே அப்படின்னு கேப்டன் கேட்ட கேள்விக்கு ஒரு போலீஸ்காரன் பதில சொன்னா, டே லூசு லூசு லூசுக்கு பிறந்த லூசு, இந்த கிராஸ் எவ்வளவு பெரிய கேங்ஸ்டர்னு உனக்கு தெரியுமா? அவன் சிம்பிளா இங்க வந்து ஒரு கொலையை பண்ணிட்டு போயிருக்கான். அவன் கொலை பண்ண ரூமுக்கு பக்கத்து ரூம்ல ஒரு ஃபேமிலி இருந்திருக்காங்க. ஒருவேளை அவங்க நம்மள அடையாளம் காட்ட வாய்ப்பு உண்டுன்ற சந்தேகம் கிராஸுக்கு வந்துட்டாலே அந்த ஃபேமிலியை சேர்ந்த 4 பேருக்கும் தவசம் பண்ணிடுவான். அப்படிப்பட்டவங்கள தனியா அனுப்பியிருக்க, கிராஸால அவங்களுக்கு ஏதாவது ஆயிட போதுடா அப்படின்னு ஹீரோயினோட ஃபேமிலியை காப்பாத்தணுன்றதுக்காகவே ஹீரோயினுக்கு போனை போட்டு அவளை அலர்ட் பண்ணி அவளை நம்ம கூடவே வச்சுக்கலாம்ன்றதுக்காக கேப்டன் ஹீரோயினுக்கு கால் பண்ணி நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு கொஞ்சம் இன்வெஸ்டிகேஷனுக்காக இங்க வர முடியுமாங்க அப்படின்னு கூப்பிட்டா, ஏன் கேப்டன் நீங்க வேற, நானே விடிஞ்சா சோறு அடைஞ்சா பீரு, சிச்சி விடிஞ்சா சோறு அடைஞ்சா அமைதின்னு நிம்மதியா இருக்க பாக்குறேன். இதுல கொலை நடந்த ஒரு இடத்துக்கு திரும்ப என் குடும்பத்தை கூட்டிட்டு வர சொல்றீங்களே, இதெல்லாம் நியாயமா? நான் அப்பவே ஹோட்டல்ல நடந்த நாங்க பார்த்த விஷயங்களை உங்க ஆளுங்கள்ட்ட சொல்லிட்டோம். இதை தவிர புதுசா எதுவும் சொல்லவும் போறதில்ல. தேவையில்லாம எங்க நேரத்தை வீணாக்காதீங்க, நீங்க உங்க வேலையை பாருங்கன்னு சொல்லிட்டு ஹீரோயின் காலை கட் பண்ணிடுறா. இது முடிஞ்ச கொஞ்ச நேரத்திலேயே ஹீரோயினுக்கு ஒரு அன்னோன் நம்பர்ல இருந்து கால் வர கால் அட்டன் பண்ணா அந்த பக்கம் இருந்து பேசுறவங்களோட வாய்ஸ் கம்ப்யூட்டரைஸ்டு வாய்ஸ் மாதிரி கேக்குது. என்னடா வாய்ஸ் இது, ஜாம்பிக்கு ஜலதோஷம் புடிச்ச மாதிரி. நீ யாரான்னு ஹீரோயின் விசாரிச்சா இங்க இருந்து தான் இந்த குடும்பத்துக்கு பிரச்சனை ஆரம்பிக்குது. ஹீரோயின் கிட்ட போன்ல பேசிட்டு இருக்க ஆள் கிராஸோட ஆள். அவன் எதுக்குடா ஹீரோயினுக்கு கால் பண்ணிருக்கான்னு பார்த்தா, கொலை நடந்த ரூம்ல அங்கிள் ஒரு பண பேக்கை பார்த்தான்ல, அந்த பேக் காணாம போயிடுச்சு போல. அதை இவங்க தான் எடுத்துட்டு வந்திருப்பாங்கன்னு நினைச்சு இப்ப ஹீரோயினுக்கு கால் பண்ண கிராஸோட ஆள் மரியாதையா அந்த பண பேக்கை எங்கள்கிட்ட கொடுத்துரு, இல்லனா எங்க பாஸ் வேற மாதிரி வேடிக்கை காட்டுவாருன்னு பயமுடுத்த ஹீரோயினுக்கு தான் பண பேக்குன்ற ஒரு மேட்டரை பத்தி தெரியவே தெரியாது. அப்புறம் பேசுறவனுக்கு இவளால என்ன பதில் கொடுக்க முடியும்? டேய் தம்புடோ, நீ யாருன்னே எனக்கு தெரியல, நானே இங்க சில்லற காசுக்கு சிங்கி அடிச்சிட்டு இருக்கேன், இந்த நிலைமையில அந்த பணத்தை கொடு இந்த பணத்தை கொடுன்னு என்னை வெறி ஏத்தாத, ஒழுங்கா போனை வச்சிருன்னு ஹீரோயின் பேசுறவன துளி கூட மதிக்காம காலை கட் பண்ணிடுறா. இதுக்கப்புறம் காரை ஒரு ஹோட்டல்ல நிறுத்திட்டு ஹீரோயினும் அங்கிளும் அந்த ஹோட்டல்ல சாப்பிட்டுக்கிட்டே இவங்களோட மலரும் நினைவுகளை பத்தி பேசிட்டு இருக்கப்போ மறுபடியும் அதே அன்னோன் நம்பர்ல இருந்து ஹீரோயினுக்கு கால் வருது. அட யார் தாண்டா இவனுங்கன்னு ஹீரோயின் கொதிப்பாக எதிரில் இருந்த அங்கிள் இதை பார்த்துட்டு என்ன பிரச்சனைன்னு ஹீரோயின் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டதும் அந்த ஆளோட மூஞ்சி இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி மாறுது. ஹீரோயின் சின்ன வயசுல இருந்து அங்கிளை பாக்குறா. அங்கிள் ஹீரோயினோட சொந்த தம்பி. இவன் எந்த நேரத்துக்கு எந்த டிசைன்ல மூஞ்ச வைப்பான்றது ஹீரோயினுக்கு தெரியாதா? சோ இப்ப அங்கிளோட மூஞ்சி மாறினதும், டேய் ஏன் உன் மூஞ்சி இப்படி மாறுது, நீ ஏதாவது திருட்டு வேலை பண்ணாதானே உன் மூஞ்சி இப்படி ஆகும், எனக்கு தெரியாம என்ன பண்ண சொல்லுன்னு ஹீரோயின் முறைக்கவே, சரி நானும் ஊருக்கு போனதும் உங்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கலான்னு நினைச்சேன், நீ இப்பவே சொல்லு சொல்லுன்றியா, சர்ப்ரைஸா இப்பவே அவுத்து விட்டுறேன், இன்னையோட நம்ம கஷ்டம் எல்லாம் முடிஞ்சு போச்சு, என் கூட வாயேன் அப்படின்னு அங்கிள் ஹீரோயினை கார் கிட்ட கூட்டிட்டு போயிட்டு கார் டிக்கிய திறந்து உள்ள இருந்து ஒரு பேக் எடுத்தா அந்த பேக் மொத்தமும் பணம். சோ அங்கிள் கிராஸ் ஆளோட ரூம்ல பணம் பேக்க பார்த்தான்ல, அப்பவே பேக் ஆட்டிய போட்டு காருக்குள்ள வச்சிட்டு இருக்கான். அதை வேற இப்ப பெருமையா எடுத்து ஹீரோயின் கிட்ட காட்ட, அட மலபார் மலை குரங்கு, இதை ஏன்டா எடுத்துட்டு வந்த, இந்த பணத்துக்காக ஏற்கனவே ரூம்ல ஒருத்தவனை கொலை பண்ணிட்டானுங்க, திரும்ப இதே பணத்துக்காக பணத்தை தேடுறவனுங்க நம்மளையும் கொலை பண்ணணுமா, எப்ப பாரு ஏதாவது ஏழரைய கூட்டிட்டு வரதுலயே இருடா நீ அப்படின்னு அங்கிளை கழுவி ஊத்தின ஹீரோயின் அடுத்து இவளுக்கு ஒரு அன்னோன் நம்பர்ல இருந்து கால் வந்துச்சுல்ல, இப்ப ஹீரோயினே அந்த நம்பருக்கு கால் பண்ணி, சாரிங்க என் தம்பி தான் தெரியாம உங்க பணத்தை எடுத்துட்டு வந்துட்டான், நான் உங்க பணத்தை உங்கள்கிட்டயே கொடுத்துட்றேன், ஆனா ஒண்ணு, பணத்தை கொடுக்கணும்னா நான் என்ன சொல்றேனோ அதைத்தான் நீங்க கேட்கணும், நீங்க சொல்ற இடத்துக்குலாம் வந்து என்னால பணத்தை கொடுக்க முடியாது, பணத்தை எங்க எப்படி கொடுக்குறேன்றதை நானே சொல்றேன், இப்ப போனை வைங்கன்னு காலை கட் பண்ண ஹீரோயின் இவளுக்கு எதிரில் இருக்க ஒரு ஹோட்டலை பார்த்துட்டு அதை வச்சே ஒரு திட்டம் திட்டிடுறா. அடுத்த சீன்ல அந்த ஹோட்டல் வாசல்ல காரை நிறுத்தின ஹீரோயின் பண பேக் எடுத்துக்கிட்டு 33ன்ற ரூம் நம்பருக்குள்ள போன ஹீரோயின் அந்த ரூம்லயே பண பேக்க ஒரு இடத்துல ஒளிச்சு வச்சுட்டு அந்த அன்னோன் நம்பருக்கு கால் பண்ணவ, இங்க பாருங்க உங்க பணத்தை இந்த ஹோட்டல்ல 33 ரூம் நம்பர்ல வச்சிருக்கேன், நம்பலனா அந்த ப்ரூஃபை கூட பாருங்க அப்படின்னு ஹீரோயின் பேக்கை வைக்கிறப்பவே அதை போட்டோ எடுத்துருப்பா. அந்த போட்டோவை அன்னோன் நம்பருக்கு அனுப்பிட்டு உங்க பணத்தை நான் வச்சுட்டேன், உங்களுக்கு எப்ப தோணுதோ வந்து எடுத்துக்கோங்க, இனிமேல் என்ன டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்னு இவ சொல்ல சொல்ல அந்த பக்கம் பேசிட்டு இருந்தவங்களோ, ஏமா ஏமா ஒரு நிமிஷம் இரு, நீ சொல்றதெல்லாம் கிராஸ் கேட்க மாட்டாரு, அவர் என்ன சொல்றாரோ அதைத்தான் நீ கேட்கணும் இப்படின்னு அந்த பக்கம் பேசிட்டு இருக்கவங்க கத்திட்டு இருக்க, அதான் பணத்தை வச்சுட்டல்லங்க, அப்புறம் ஏன் தொல்லை கொடுக்குறீங்க, ரூமோட சாவியை ரூமுக்கு வெளியே இருக்க மேட்டுக்கு அடியில வச்சிருக்கேன், வந்து பணத்தை எடுத்துக்கோங்க, இனிமேல் எனக்கு கால் பண்ணாதீங்கன்னு ஹீரோயின் காலை கட் பண்ணிட்டு ஹீரோயின் ரூமை விட்டு வெளியே வர, அப்ப இதே ஹோட்டல்ல கிளீனிங் வேலை பாக்குற ஒரு பொண்ணு நல்லா கலர் குருவி மாதிரி மண்டையை வச்சுக்கிட்டு வெளியே போற ஹீரோயினி ஒரு நமட்டு சிரிப்போட குறுகுறுன்னு பாத்துட்டு இருக்கா. ஆனா ஹீரோயின் அவளை பார்க்கல. எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சு, இனிமேல் எந்த பாதிப்பும் இல்லைன்ற நிம்மதியோட கார் எடுத்துக்கிட்டு கிளம்பின ஹீரோயின் இன்னமும் கௌபாய் கலாச்சாரத்துல ஏதோ ஒரு இடம் இருக்கு போல, அங்க ஃபேமிலியோட போய் அந்த இடத்துல ஃபேமிலி ஆளுங்க ஒவ்வொருத்தவங்களும் தனித்தனியா பிரிஞ்சு ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப அகைன் அதே அன்னோன் நம்பர்ல இருந்து கால் வருது. சோப்பா இவனுங்க விடமாட்டானுங்க போலியே, இந்த தடவை என்னடா வேணும் இவனுங்களுக்குன்னு கால் அட்டன் பண்ணி ஹீரோயின் என்ன ஏதுன்னு கேட்டா, அதான் நாங்க ஏற்கனவே சொன்னமே, இந்த கேம்ல ரூல்ஸை நிர்ணயிக்கிறது நீ இல்ல, எங்க பாஸ் ஆன கிராஸ், அவர் என்ன சொல்றாரோ அதைத்தான் நீங்க பண்ணணும். நீங்களா தேவையில்லாத வேலை ஏதாவது பண்ணீங்கன்னு வைங்களேன், இந்த மாதிரி தான் நடக்கும்னு பேசிட்டு இருந்தவங்க ஹீரோயினுக்கு கொடுத்தாங்க பாருங்க ஒரு ட்விஸ்ட. எங்களோட பர்மிஷனே இல்லாம எங்க ப்ராப்பர்ட்டியை, அதாவது எங்களுக்கு சேர வேண்டிய பணத்தை வேற ஒரு இடத்துல நீ வச்சுட்டதுனால உனக்கு தேவையான ஒரு ப்ராப்பர்ட்டியை நாங்க தூக்கிட்டோம் அப்படின்னு பேசிட்டு இருந்தவங்க சொல்லிட்டு இருக்கும் போதே பாத்ரூமுக்கு போன சின்ன பையனை யாரோ கடத்துற மாதிரி நமக்கு காட்டுறாங்க. இவங்க இதை சொன்னதும் ஹீரோயின் பதறிடுறா. நம்ம குடும்பத்தாளுங்களா இங்க இருக்காங்களான்னு கரெக்டா செக் பண்ணு போ அப்படின்னு ஹீரோயின் அங்கிள் அனுப்பிவிட்டா அங்கிள் அங்க எங்கெங்கேயோ தேடியும் சின்ன பையனை மட்டும் காணும். அதே சமயம் இதுக்கு முன்னால வரைக்கும் கிராஸோட ஆள் தான் ஹீரோயினுக்கு கால் பண்ணிட்டு இருந்தான். இப்ப கிராஸ் கிட்ட இருந்தே ஹீரோயினுக்கு போன் வருது. ஆனா இதுவும் நார்மல் வாய்ஸ் மாதிரி இல்ல, கம்ப்யூட்டரைஸ் வாய்ஸ் மாதிரி தான் இருக்கு. அதோட ஹீரோயினுக்கு கால் பண்ண கிராஸ் வைக்கிற செக் என்னன்னா, நீ ஹோட்டல் ரூம்ல வச்சுட்டு வந்த பணத்தை இன்னும் 2 மணி நேரத்துல அங்க இருந்து எடுத்துட்டு இங்க வந்து என்கிட்ட ஒப்படைக்கிற. இதுக்கு நடுவுல நீ போலீஸ்ட்ட போகணும்னு நினைச்சாலோ இல்ல வேற ஏதாவது இன்டெலிஜென்ட்டா பண்ணணும்னு நினைச்சாலோ என்கிட்ட இருக்க உன் பையனோட கதை கோவிந்தா கோவிந்தா அப்படின்னு ஹீரோயினை மிரட்டின கிராஸ் அவங்கிட்ட தான் பையன் இருக்கான்றதை நம்ப வைக்கிறதுக்கு பையனோட வாயில இருக்க டேப்பை கழட்டி பையனை போன்ல பேசவும் வைக்கிறான். பையனோட வாய்ஸை கேட்ட ஹீரோயினால அடுத்து ஒரு நிமிஷம் கூட இங்க இருக்க முடியல. அங்கிளையும் பெரிய பொண்ணையும் இங்கேயே விட்டுட்டு ஒரு நிமிஷம் நீங்க இங்கேயே இருங்க, நான் ஹோட்டலுக்கு போய் காசு எடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு ஹீரோயின் கார் எடுத்துக்கிட்டு விருட்டுன்னு கிளம்புறா. வழியில ஹீரோயினோட கார் வேகத்தை ரோட்டோரமா நின்னுட்டு இருந்த ஒரு போலீஸ் பேட்ரோல் கார் பார்த்துட்டு ஹீரோயினோட காரை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இவங்க போலீஸ் கேப்டனுக்கு தெரியப்படுத்துறாங்க. போலீஸ் கேப்டனுக்கு ஹீரோயினோட காரை பத்தி தெரியும். அதோட மேபி கிராஸ் ஹீரோயினோட ஃபேமிலியை ஃபாலோ பண்ணலாம்னு வேற கேப்டன் நினைச்சிட்டு இருக்காரு. இந்த சமயத்துல ஒரு போலீஸ் கார் ஹீரோயினோட காரை ஃபாலோ பண்ணிட்டு போய் அதை எங்கேயாவது கிராஸ் பார்த்துட்டான்னா அது அந்த ஃபேமிலிக்கு தான் டேஞ்சர். அதனால நீங்க யாரும் அந்த காரை ஃபாலோ பண்ணாதீங்க, நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன்னு கேப்டன் விட சொல்லிடுறாரு. இவங்களும் விட்டுறாங்களா. அதுக்கப்புறம் ஹோட்டல் ரூமுக்கு தனியா போன ஹீரோயின் இவ மேட்டுக்கு அடியில வச்சுட்டு வந்த ரூம் சாவி எடுத்து கதவை திறந்துட்டு உள்ள போனா அங்க ஹீரோயினுக்கு ஒரு ட்விஸ்ட். கொஞ்ச நேரத்துக்கு முன்னால ஹீரோயின் வச்சுட்டு போன பண பேக காணோம். எங்கடா போச்சுன்னு யோசிச்சுக்கிட்டே ஹீரோயின் வெளியே வந்தா கொஞ்ச நேரத்துக்கு முன்னால நல்லா மங்கோலியா மாவுண்ட மாதிரி மழை மழைன்னு ஒரு பொண்ணை பார்த்தோம்ல, கலர் குருவின்னு கூட சொல்லியிருந்தோமே, அவ பண பேக் எடுத்துக்கிட்டு அவளோட கார்ல ஏற போறா. நல்ல வேலை அவ கார்ல ஏறதுக்கு முன்னால அவ கையில பண பேக் இருக்கிறத ஹீரோயின் பாத்துறாளா. அவ கார் எடுத்துட்டு தப்பிக்க பின்னாலேயே ஹீரோயினும் கார் எடுத்துக்கிட்டு அவளை சேஸ் பண்ணிட்டு போக சேசிங்ல ஒரு இடத்துல அந்த பொண்ணோட கார் தலைகீழா கவுந்துருது. தக்காளி யாருகிட்ட, மிலிட்டரி மேனோட பொண்ணுடி நானு, என்ன மீறி தப்பிச்சு போயிடுவியா அப்படின்னு கெத்தா பேசிக்கிட்டே அந்த பொண்ணோட காருக்கு பக்கத்துல வந்த ஹீரோயின் உள்ள இருக்க பொண்ணுகிட்ட பண பேக குறின்னு கேட்டா திடீர்னு எங்க இருந்து வந்தானுங்க எப்படி இருந்து வந்தானுங்கன்னு தெரியல. ஆள் நடமாட்டமே இல்லாத அந்த இடத்துல தலைமறைவா இருந்த ஒரு 4-5 காட்டானுங்க தீபு தீபுன்னு எழுந்திருச்சு வந்து ஹீரோயினை சுத்து போட்டதும் எல்லாம் ஒரே குட்டையில விழுந்த மாட்டேங்கதான். அதாவது கலர் குருவி இந்த காட்டானுங்க எல்லாரும் ஒரே டீம் தான். இவனுங்க ஹீரோயினை சுத்து போட்டதும் ஐயோ இவனுங்க யாரா காட் ஆஃப் வார்ல வர காட்ஜில்லா மாதிரி இருக்கானுங்க அப்படின்னு ஹீரோயின் ஷாக் ஆகிற கேப்லயே பின்னால நின்னுட்டு இருந்த கலர் குருவி ஒரு தடி எடுத்து ஹீரோயினோட தலையிலேயே அடிக்க ஹீரோயின் மயக்கமாகிடுறா. இதோட இங்க சீனை கட் பண்ணா ஒரு ஹோட்டல்ல அங்கிளும் பெரிய பொண்ணும் உட்காந்து நடந்த பிரச்சனையை பத்தி பேசிட்டு இருக்காங்க. அப்ப இவங்க இருக்க இடத்துக்கு போலீஸ் கேப்டன் வராரு. கேப்டனை பார்த்ததும் அங்கிளும் சரி பெரிய பொண்ணும் சரி ரெண்டு பேருமே கப்பு சிப்புன்னு ஆயிடுறாங்க. ஆனா இவங்களோட முக அமைப்பை பார்த்ததுமே கேப்டனுக்கு தெரிஞ்சு போயிடுது ஏதோ ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்குன்னு. இருந்தாலும் கேப்டன் அதை டைரக்டா கேட்காம, நம்ம பெரிய பொண்ணு ஆல் ஃபைனா, ஒன்னும் பிரச்சனை இல்லையே, ஏன்னா ஒரு ஹாஃப் அன் அவருக்கு முன்னாலதான் அவங்க அம்மா காரை விருட்டுன்னு ஓடிட்டு போன மாதிரி நான் கேள்விப்பட்டேன், நீங்க காருக்குள்ளதான் இருப்பீங்கன்னு பார்த்தா இங்க இருக்கீங்க, அப்புறம் உங்க குடும்பத்துல சின்ன பையன் ஒருத்தன் இருப்பானே அவனை வேற காணோம், இது இல்லாம நீங்க இருந்த ரூமுக்கு பக்கத்து ரூம்ல ஒரு கொலை நடந்துச்சு, அதுல இறந்து போனது கிராஸ்ன்ற ஒரு கேங்ஸ்டரோட ஆளு, அவனை போட்டு தள்ளினதே கிராஸ் தான், கிராஸ் சாதாரணமான ஆள் இல்ல, ரொம்ப ரொம்ப கொடூரமானவன், கொலை நடந்த ரூமுக்கு பக்கத்திலேயே நீங்க இருந்திருக்கீங்க, சோ உங்களால அவ மாட்ட வாய்ப்பு உண்டுன்னு கிராஸ் உங்களை நெருங்க நினைக்கலாம், சப்போஸ் அவனால இப்ப உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா உடனே என்கிட்ட சொல்லுங்க, பார்த்து சரி பண்ணிக்கலாம், அப்படி இல்லைனாலும் ஒன்னும் பிரச்சனை இல்ல, உங்க விருப்பம் அப்படின்னு கேப்டன் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டு இவங்க என்ன சொல்ல வராங்கன்னு கேட்காமலே அவர் கடையை விட்டு வெளியே போய் கார் எடுக்க போக கேப்டனுக்கு பின்னாலேயே ஓடி போன பெரிய பொண்ணு எல்லாத்தையும் சொல்லி கேப்டன் கிட்ட சரண்டர் ஆயிடுறா. முதல்ல கடத்தப்பட்ட சின்ன பையனை காப்பாத்துறது, அப்புறம் காணாம போன ஹீரோயினை தேடுறது, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். தற்சமயத்துக்கு கேப்டனுக்கு பக்கத்துல இருக்க ரெண்டு பேரையாவது கிராஸ் கிட்ட இருந்து கேப்டன் காப்பாத்தி ஆகணும் இல்லையா? அதனால ஒண்ணு பண்ணுங்க, நீங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு நைட்டு என்னோட வீட்லயே ஸ்டே பண்ணுங்க, வீட்டுல என் பொண்டாட்டி இருப்பா, அவ உங்களை பத்திரமா பாத்துப்பா, காணாம போன ரெண்டு பேரையும் நான் தேடி கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு அங்கிள் பெரிய பொண்ணு இவங்க ரெண்டு பேரையும் கார்ல ஏத்திக்கிட்டு கேப்டன் இவரோட வீட்டுக்கு வந்துட்டு இருக்கப்போ ரொம்ப நேரமா ஒரு கார் இவங்கள ஃபாலோ பண்ணிக்கிட்டே வருது. ஆஹா, இந்த ஃபேமிலியை தேடுறவனுங்க இங்கதான் இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம காரை ஃபாலோ பண்றானுங்க போலயே அப்படின்னு அலர்ட் ஆன கேப்டன் இவர் ஓடிட்டு போற காரை ஒரு ஓரமா நிறுத்திட்டு கையில துப்பாக்கியோட வெயிட் பண்றாரு. ஏன்னா பின்னால வர கார் எப்படியும் இவங்களை கிராஸ் பண்ணும், கிராஸ் பண்ணும் பொழுது அவனுங்க வில்லனுங்கன்னு தெரிஞ்சுட்டா போட்டு போட்டுன்னு போட்டு தள்ளிடலாம்ல. அதனால கேப்டன் துப்பாக்கியோட வெயிட் பண்ணிட்டு இருக்க பின்னால வந்துட்டு இருந்த காரும் கொஞ்சம் கொஞ்சமா இவங்களோட காரை நெருங்குது. கிட்ட வந்ததும் எதுவும் பஞ்சாயத்து ஆகுமோன்னு பார்த்தா கேப்டன் நினைச்ச மாதிரி எதுவுமே இல்ல, அந்த கார் இவங்களோட காரை கிராஸ் பண்ணி போயிடுது. அப்படியே இங்க சீனை கட் பண்ணி இன்னொரு பக்கம் காட்டான்ஸ் கிட்ட மாறிட்டு இருக்க ஹீரோயினை காட்டுறாங்க. ஒரு கட்டத்துல ஹீரோயினுக்கு மயக்கம் தெளிஞ்சதும் தான் அப்பா கிட்ட இருந்து கத்துக்கிட்ட மொத்த வித்தையும் இறக்கி ஹீரோயின் இங்க இருக்க எல்லாரையும் அடிச்சு பிரி பிரின்னு பிரிக்கிறா. சண்டையோட இறுதியில அவனுங்களோட கையில வச்சிருந்த ஒரு ஷார்ட் கன் ஹீரோயினோட கையில கிடைச்சிருது. பெண் தானே, பெண் என்ன பண்ணிட போறா அப்படின்னு ஹீரோயின் எல்லாரும் சாஃப்டா நினைச்சிட்டு இருந்திருக்கிறானுங்க. ஆனா நான் கொஞ்சம் ரகடான பொம்பளடான்ற மாதிரி கண்ணை கையில வச்சிருந்த ஹீரோயின் எதிரில இருந்த ஒருத்தனோட கால்லே இறக்குனா பாருங்க ஒரு புல்லட்டை. சுத்தி நின்னுட்டு இருந்தவனுங்களுக்கு வேர்த்து விறு வெறுத்துருது. இது மட்டும் இல்ல, டேய் ஜன்னி வந்த கடல் பண்ணீங்களா, என்கிட்ட இருந்து ஒரு பண பேக்கை நீங்க எடுத்து வச்சிருக்கீங்கல்ல, அது யாரோட பணம் தெரியுமா? கிராஸ்ன்ற ஒரு கேங்ஸ்டரோட பணம். இந்த பணத்துக்காக என்னோட ஃபேமிலியவே அவன் கொல்ல பாக்குறான். அவங்கிட்ட போயிட்டு நீங்க தான் இந்த பணத்தை திருந்தீங்கன்னு நான் சொல்லிட்டேன்னு வைங்க, என்ன ஆகுன்றதை நீங்களே யோசிச்சுக்கோங்க இப்படின்னு ஹீரோயின் எக்ஸ்ட்ரா 4 பிட்டு அள்ளி போட்டதான். அதுக்கப்புறம் ஏன் அவனுங்க அங்க நிக்கிறானுங்க, அம்மா தாயே, கிராஸோட பணமா இது? இத முன்னாலேயே சொல்றது இல்ல, நீ பணத்தை எடுத்துட்டு தயவு செஞ்சு கிளம்புமா அப்படின்னு பண பேக்கை ஹீரோயின் கிட்ட கொடுத்து ராஜ மரியாதையோட ஹீரோயினை அனுப்பிடுறானுங்க. திரும்ப இங்க சீனை கட் பண்ணி கேப்டன் அங்கிளையும் பெரிய பொண்ணையும் அவரோட வீட்டுக்கு கூட்டிட்டு போனார் இல்ல, அந்த சீனுக்கு போனா வீட்டு வாசல்ல கேப்டன் காரை நிறுத்தினதும் வீட்டுக்குள்ள இருந்து வெளியே வந்த கேப்டனோட பொண்டாட்டி புதுசா வந்திருக்க ரெண்டு விருந்தாளிகளையும் அவ்வளோ அன்பா ஆதரவா பேசி உள்ள கூப்பிடுறாங்க. அதோட ஒரு நிமிஷம் இருங்க, டிக்கில ஒரு பொருள் இருக்கு, அதையும் எடுத்துட்டு உள்ள போயிடலாம்னு கேப்டன் அவரோட கார் டிக்கி ஓபன் பண்ண கொக்கா மக்க, இதுதாங்க படத்தோட அல்டிமேட் ட்விஸ்டே. கார் டிக்கில என்ன இருக்குன்னு கொஞ்சம் கெஸ் பண்ணுங்க பாப்போம். அதேதான், கிராஸால கடத்தப்பட்ட சின்ன பையன் இந்த கார் டிக்கில இருக்கான். சோ கிராஸ் வேற யாரும் இல்ல, போலீஸ் கேப்டனே தான். அட பாவத்தை, நல்லா கேதார்நாத் கிழட்டு கங்காரு மாதிரி இருந்துகிட்டு கடைசியில நீதான் அந்த கிராஸ் ஆயா? ரொம்ப நேரமா நல்லவ மாதிரி பேசிட்டு இருந்தியே, நாங்க கூட உன்னை நல்லவா நினைச்சுக்கிட்டோமே அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தா கிராஸ் போலீஸ் கேப்டன் தான். ஆனா அந்த ஆள் மட்டும் தனியா எல்லாத்தையும் பார்க்கல, போலீஸ்காரனோட பொண்டாட்டியும் ஒரு திருளாலங்கடி தான். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் எல்லா திருட்டு வேலையும் பார்த்திருக்காங்க. இப்ப இவங்களோட பணம் வேணும்ன்றதுக்காக ஹீரோயினோட ஃபேமிலியை சேர்ந்த 3 பேரையும் புடிச்சு கூட்டிட்டு வந்துட்டாங்க. புடிச்சிட்டு வந்த 3 பேரையும் வீட்டு பேஸ்மெண்ட்ல அடைச்சிடுறாங்க. அந்த பக்கம் பணத்தோட தப்பிச்ச ஹீரோயின் தான் குடும்பத்தை காணமேனு ரோடு ரோடா குடும்பத்தை தேடிட்டு இருக்கா. இந்த பக்கம் கேப்டன் வேஷத்துல இருக்க கிராஸ் அவனோட பொண்டாட்டி கிட்ட அன்னைக்கு நைட்டு நடந்த கதையை பத்தி சொல்லிட்டு இருக்கான். நம்ம நம்ம வேலைக்குன்னு ஒரு ஆளை வச்சிருந்தோம்ல, அந்த வெண்ணாமாவை நடுவுல நமக்கே கோழிக்கறி கொடுத்துட்டு நம்ம பணத்தோட எஸ் ஆயிட்டான். ஆனா ஏன் சாமர்த்தியத்தை பாரு, என்னைக்கா இருந்தாலும் இப்படி நடக்கும்னு தெரிஞ்சு நான் அவனோட கார்ல GPS டிராக்கரை வச்சிருந்தேன். டிராக்கரை வச்சுதான் அவன் அந்த ஹோட்டல்ல இருக்கான்னு கண்டுபிடிச்சு பணத்தை கேட்கறதுக்கு நான் ஹோட்டல் ரூமுக்கு போனேன். அவன் பாட்டுக்கு பணத்தை எடுத்து கொடுத்திருந்தாலே நான் கம்முன்னு வந்திருப்பேன். தேவையில்லாம என்கிட்ட ஹீரோயிசம் காட்டுறேன்னு அவன் என்னையே போட்டு தள்ள பார்த்துட்டான். அப்புறம் எப்படிமா என்னால சும்மா இருக்க முடியும்? வேற வழி இல்லாம துப்பாக்கி எடுத்து அவனை போட்டு தள்ளிட்டேன். சரி, அதுக்கப்புறம் நான் இந்த ரூமுக்குள்ள வந்த தடையை தழிச்சிட்டு இவன் எங்க ரூம்ல பணத்தை வச்சிருக்கான்னு தேடலாம்னு பார்த்தா பக்கத்து ரூம்ல இருக்க இந்த ஃபேமிலி இங்க வர மாதிரியே சவுண்ட் கொடுத்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு பயந்து பணத்தை எடுக்காமலே நான் அந்த ரூமை விட்டு வர வேண்டியதா போச்சு. இப்ப பாரு, பணம் யார் யார் கைக்கோ மாறி நம்ம பணம் நம்மள்ட்ட வரதுக்கு நம்ம தேவோடு காத்துன்னு இருக்க வேண்டியதா இருக்கு. எல்லாம் நம்ம விதி அப்படின்னு பொண்டாட்டி கிட்ட புலம்பி தள்ளின கிராஸ் ஹீரோயினுக்கு போனை போட்டு பணத்தை இங்க எடுத்து வர சொல்லுவோம்ட்டு ஹீரோயினுக்கு போனை போடுறாங்க. கால் பண்ணும்பொழுது இவங்களோட வாய்ஸ் அந்த பக்கம் சேஞ்ச் ஆகி கேட்கற மாதிரி ஒரு டிவைஸை வச்சுக்கிட்டு தான் போனே பண்றாங்க. இதனாலதான் ஹீரோயின் கிட்ட பேசுற வாய்ஸ் கம்ப்யூட்டரைஸ்ட் வாய்ஸ் மாதிரி இருந்திருக்கு. இப்ப ஹீரோயினுக்கு போனை போட்டவங்க, அம்மாடி பணம் வந்துருச்சா? முதல்ல நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன்ல உன் சின்ன பையன் மட்டும்தான் என்கிட்ட இருக்கான்னு. இப்ப உன் தொம்பி உன் பெரிய பொண்ணு எல்லாருமே என்கிட்ட தான் இருக்காங்க. பணத்தோட நான் சொல்ற அட்ரஸுக்கு வந்து சேரு, பணம் எனக்கு குடும்பம் உனக்கு, டீலா அப்படின்னு கேப்டன் ஹீரோயினை இந்த ஆளோட வீட்டுக்கு வர சொல்லிட்டு காலை கட் பண்ணிடுறாப்புல. ஹீரோயின் இவளோட கார் எடுத்துக்கிட்டு விறுவிறுன்னு வந்துட்டு இருக்க கேப்ல பேஸ்மெண்ட்ல 3 பேர் அடைஞ்சிருக்காங்க இல்லையா, அவங்க இங்க இருந்து தப்பிக்கலாம்னு பிளான போட்டு பேஸ்மெண்ட்ல இருக்க ஒரு கண்ணாடி டோரை பார்த்துட்டு அதை உடைச்சிட்டு வெளியே போலாம்னு பெரிய பொண்ணு ஒரு ஸ்டூல் மேல ஏறி கண்ணாடியை உடைச்சு வெளியே கையை நீட்டினத்தான் இந்த கேப்டன் படுபாவி வெளியே வளர்த்துட்டு இருந்த நாய் இந்த பொண்ணோட கையை வந்து கடிச்சு போடுது. சவுண்டு கேட்டு மேல இருக்க கிராஸும் வந்துடுறான். அப்பவும் நம்ம ஆளுங்க வர கிராஸுக்காக ஒரு செட்டிங்க பண்ணி வச்சிருக்கானுங்களே, மேல ஒரு வாளியில கெமிக்கலை ஊத்தி இந்த ஆள் கரெக்டா அந்த ஸ்பாட்டை ரீச் பண்ணதும் கெமிக்கலை இந்த ஆள் மேல கொட்ட வச்சிடலாம்னு சின்ன பையன் ஒரு பிளானை போட்டு ரெடியா இருக்கான். இவன் நினைச்ச மாதிரியே கிராஸ் அந்த வாளிக்கு கீழே வந்து நின்னதும் கெமிக்கலை இந்த ஆள் மேல கொட்டி கிராஸோட கண்ணை கெடுத்து விட்டுறாங்க. இதனால வலி அனுபவிச்சுக்கிட்டே கிராஸ் பேஸ்மெண்ட்ல துடிச்சிட்டு இருக்க அப்படியே இந்த 3 பேரும் பேஸ்மெண்ட்ல இருந்து மேல ஏறி வீட்டுக்குள்ள வந்தா அங்க கிராஸோட பொண்டாட்டிய வேற சமாளிக்க வேண்டியதா இருக்கு. அவளையும் சமாளிச்சிடுறான்னு வச்சுக்கோங்களேன். இப்படியே கிராஸ் கிராஸ் பொண்டாட்டி 2 பேருக்கும் தண்ணி காட்டி நம்ம ஆளுங்க 3 பேரும் வீட்டை விட்டு வெளியேயும் வந்துடுறாங்க. அதே சமயம் கார்ல வந்துட்டு இருந்த ஹீரோயின் நடுவுல இவ கார் ரிப்பேர் ஆயிடுச்சுன்னு கார் ஒரு இடத்துலயே விட்டுட்டு லொகேஷனை மேப்ல பாத்துக்கிட்டு கேப்டனோட வீட்டு வாசலுக்கு வர குடும்பங்கள் வீட்டு வாசல்லையே ஒன்றிணையுது. ஹீரோயினோட கையில பண பேக் இருக்கு. இப்பவும் அங்கிள் பண பேக்கோட எஸ்ஆ இல்லாமனு சொல்றான். ஆனா அந்த இழவெடுத்த கேப்டன் எப்போ திரும்ப வந்து பழி வாங்குவான்னு தெரியாதே. அதனால வேணவே வேணாம் ராசா, இந்த பணமே நமக்கு வேணாம், பணத்தை தயவு செஞ்சு இங்கேயே வச்சுட்டு வா, அவங்க அவங்க பணத்தை எடுத்துக்கிட்டோம், நம்ம நம்ம கார் எடுத்துக்கிட்டு தப்பிக்கிற வழியை பார்ப்போம் அப்படின்னு ஹீரோயின் கட் அண்ட் ரைட்டா சொல்லிட்டதுனால பண பேக்கை போடவே மனசு இல்லாம அங்கிள் தொங்கி போன மூஞ்சியோட பண பேக் எடுத்துட்டு போய் போட்டுட்டு அப்புறம் இந்த 4 பேருமா சேர்ந்து ரிப்பேர் ஆன காரை ரெடி பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. கரெக்டா காரை ரெடி பண்ணி காரை ஸ்டார்ட் பண்ற நேரத்துல வீட்டுக்குள்ள இருந்து வெளியே வந்த கேப்டனும் கேப்டனோட பொண்டாட்டியும் தப்பிச்சு போற இவங்களை பார்த்துட்டு இவங்க ஒரு கார்ல அவங்கள சேஸ் பண்ணிட்டு போக ஹீரோயினோட கையிலையும் துப்பாக்கி இருக்கு. அங்கிள், பெரிய பொண்ணு, சின்ன பையன் 3 பேரும் வீட்டுல இருந்து தப்பிச்சு வந்தாங்கல்ல, அப்பவே கேப்டனோட பொண்டாட்டி கையில இருக்க கண்ணை திருடிட்டு தான் வந்திருப்பாங்க. அந்த கண்ணால ஹீரோயின் ஷூட் பண்றா. கேப்டனும் அந்த ஆளோட பொண்டாட்டியும் கையில ஷார்ட் கண்ணை வச்சுக்கிட்டு ஷூட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி சேசிங்லயே குண்டு மழை பொழிஞ்சிட்டு இருக்கு. நடுவுல ஹீரோயினோட கார் டிக்கி வேற ஓபன் ஆகி காரை ஓடிட்டு இருக்கிறது அங்கிள். ஹீரோயின் பின்னால உட்காந்து ஷூட் பண்ணிட்டு இருந்தா. கார் டிக்கி ஓபன் ஆனதுனால கார் தடுமாற ஹீரோயின் கார்ல இருந்து கீழே விழுந்துடுறா. இப்ப ஹீரோயினுக்கு நேர் எதிரில் கிராஸும் கிராஸோட பொண்டாட்டியும் கையில துப்பாக்கியோட கார்ல உட்காந்துருக்காங்க. சரி நம்ம தனியா மாட்டிக்கிட்டோம், இவனுங்க நம்மள தான் ஷூட் பண்ணுவானுங்கன்னு ஹீரோயின் நினைச்சா உள்ள உட்கார்ந்திருந்தவனுங்க அதை பண்ணாம கார்ல இருக்க ஹீரோயினோட பசங்களை ஷூட் பண்ண ட்ரை பண்றானுங்க. ஒரு தாய் இதை பார்த்துட்டு எப்படி சும்மா இருப்பா? அட காலம் கடந்த காபூல் கரடிகளா, என்ன என்ன வேணும்னா பண்ணிக்கங்கடான்னு சொல்லியும் ஏன் பசங்களையா போட்டு தள்ள பாக்குறீங்க, புடிச்சுக்கங்கடா இதன்னு நின்னுட்டு இருந்த இடத்துல இருந்து கிராஸோட காரு ஹீரோயின் நோக்கி வந்ததும் பிளார் ஒண்ணு ஒண்ணு பத்த வச்சு காருக்குள்ள தூக்கி போட்டா பாருங்க. டிரைவர் சீட்டுக்கு அடியில பத்திக்குது. காரை ஓட்டிட்டு இருந்த கிராஸும் எப்படியாவது கீழே குனிஞ்சு உள்ள இருக்க பிளார் கன் எடுத்து வெளியே தூக்கி போட்டுடலாம்னு காரை ஓட்டிக்கிட்டே அதை எடுக்க ட்ரை பண்ணிட்டு இருக்க அப்போன்னு பார்த்து கிராஸுக்கு பக்கத்துல இருந்த ஷார்ட் கன்னோட ட்ரிகரை தெரியாதனமா கிராஸ் அழுத்த கன்னுக்கு பக்கத்துல இருந்த கிராஸ் பொண்டாட்டியோட தலையிலேயே புல்லட் இறங்கி மூஞ்சி கொழ கொழனாயி ஆளு முக்தி அடைஞ்சிடுறா. இதோட கிராஸ் ஓடிட்டு போன காரும் நேரா போய் ஒரு மரத்துல குத்த காருக்குள்ள இருந்த கிராஸ் குத்துன குத்துல வெளியே வந்து மரத்துக்கு மேலேயே இடிச்சு அந்த ஆளும் அவுட்டு. மொத்தத்துல ஹீரோயினுக்கு பிரச்சனை கொடுத்துட்டு இருந்த இல்ல இனிமேல் பிரச்சனை கொடுக்க வாய்ப்பு இருக்க 2 பேருமே காலி. இப்பதாண்டா ஒரு வழியா எல்லாம் முடிஞ்சதுன்னு குடும்பமே சேர்ந்து ஸ்பாட்டை காலி பண்ணிட்டு வேற ஒரு ஊருக்கு போய் ஒரு ரெஸ்டாரண்ட்ல உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னால ஹீரோயின் அங்கிள் கிட்ட சொன்னால, நீ திருட்டு வேலை பார்த்தாலே நான் கண்டுபிடிச்சிருவேன், உன் முக அமைப்பே சரியில்லையேன்னு.
அப்ப என்ன ஆங்கிள் அங்கிளோட மூஞ்சி இருந்ததோ இப்ப ஹீரோயின் கிட்ட பேசிட்டு இருக்கப்போ அதே மாதிரி ஒரு ஆங்கிள் மூஞ்சி இருக்கு. டேய் பாதம் இல்லாத பல்லி, இந்த தடவை என்ன ஏழ்ரைடா கூட்டின அப்படின்னு ஹீரோயின் அங்கிளோட மூஞ்ச பார்த்துட்டு ஷாக்கானா, அட சும்மா இருக்கா நீ, எப்ப பார்த்தாலும் என்ன ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்க, ஊர் விட்டு ஊர் வந்திருக்கோம், இங்க நமக்கு வாழ வசதியே அது வேணாமா, அதனால சின்னதா ஒரு கையாடல் பண்ண, இதோ நீயே பாரு அப்படின்னு அங்கிள் அந்த ஆளோட பாக்கெட்ல இருந்து கட்டு கட்டா ஒரு 4-5 கட்டு பணத்தை தூக்கி மேல வைக்கிறான். பேக்கை போய் ஓரமா போடுன்னு ஹீரோயின் சொன்னா இல்லையா, அப்படி ஓரமா போடும்போது தேவையான சில பணக்கட்டுகள் எடுத்து அங்கிள் உள்ள விட்டுக்கிட்டாரு. மீதி பணம் இருக்க பேக் எடுத்து கிராஸ் அந்த ஆளோட கார் டிக்கில வச்சிருந்திருப்பான். அதான் நடந்த ஆக்சிடென்ட்ல காரே எரிஞ்சு போச்சு. சோ பணமும் அதோட கருகி போச்சு. அதுல மீந்த பணத்தை அங்கிள் இப்ப எல்லாருக்கிட்டையும் காட்டிட்டு, இனிமேல் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, இந்த பணத்தை வச்சு நம்ம புது வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணலாம், அதோட இந்த பணத்துக்கு நான் தான் சொந்தக்காரன்னு சொல்லியும் எவனும் நம்மள துரத்த போறது இல்ல, சொந்தக்காரன் எல்லாம் சொர்க்கத்துக்கு போய் சேர்ந்துட்டான், அதனால சிஸ்டர் தொல்லை கொடுக்காம இந்த பணத்தை வச்சுட்டு வாழ ஆரம்பிப்போம் வா அப்படின்னு அங்கிள் சொல்ல, ரெண்டு பசங்களும் அங்கிளுக்கு வழிமொழிய ரைட்டு முடிவு எடுத்துட்டீங்க, இனிமேல் நான் சொல்லி என்ன பண்றது, என்ஜாய் அப்படின்னு ஹீரோயினும் சிரிச்சுக்கிட்டே சொன்னதும் இதோட படத்தோட கதை முடியுது. இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். அடுத்த ஒரு நல்ல படத்துல வந்து நான் உங்களை மீட் பண்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. எப்படி பண்ணிருக்கேன்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. Thank you. Tata, bye.